நகைப்பாக பார்க்குறாங்க. அவங்க என்னைக்கு இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும், சுவாசிக்க காற்று முட்டும் போது இப்போ ஆக்சிஜன் லெவல் குறையுது, எவ்வளோ பிரச்சனை வருது. கொஞ்ச நாளைக்கு அந்த நகைப்பு இருக்கும், தனக்குன்னு வழி வரும் பாருங்கள். அந்த டைம் வந்து அவன் போராடுவான். நீரின்றி அமையாது உலகுன்னு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாமே மலைகள், காடுகள், மிருகங்கள், மனிதர்கள் எல்லாருமே கலந்து இந்த உலகத்தில் பிரயாணம் பண்ணும்போது ஒன்று இல்லை அப்படின்னா அந்த மனித சங்கிலி தொடர்பே இருக்காமல் போயிடும். இப்போ எல்லா கால்வாயிலும் தண்ணியே கிடையாது. போகிற போக்க பார்த்தா நாளைக்கு அந்த குழந்தைகளுக்கு நீர் பாட்டிலே வாங்கி பாட்டிலே குடிச்சிட்டு லாஸ்ட்டாக இப்போ நம்ம தமிழனான்றது சொல்கிறதுக்கே நான் தமிழன் சொன்னால் கூட நான் தமிழன்னு அவன் ஏற்றுக்க மாட்டேன்றான். கண்டிப்பாக அந்த திராவிடத்தெல்லாம் அடித்து நொறுக்கி ஒரு நாள் வருவோம் நாங்களும் தமிழர்கள்னு. எவனை எதிர்த்தா என்ன நடக்கும்னு நினைக்கிறோம். அட்லீஸ்ட் இவன் ஒருத்தர் தமிழன்னு மாறு தட்டி நிற்கும் போது அண்ணன் பண்ணுற போராட்டத்துக்கெல்லாம் சப்போர்ட் கொடுக்கணும். எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இங்கே இருக்கிற மழை நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கும் அந்த மலைகள், தண்ணி, ஆறு, நிலம், வளம் எல்லாமே தேவைப்படும். நாம் தமிழர் வந்தால் போதும், விவசாயி சின்னம் வந்தால் போதும், அதை பார்த்தாலே ஒரு புத்துணர்வு. என்னாலும் ஒரு நாள் வெல்லும் என் தமிழினம் அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்கேன் கடவுள்கிட்ட, எப்போ முருகன்ட்ட.
ஆனால் 2026 தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழலில் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் மக்களை சந்திக்கிறாங்க, மாநாடு போடுறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இதுலேயும் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் திரு சீமான் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆடு மாடுகளின் மாநாடு முன்னெடுத்தார், அப்புறம் மரங்களின் மாநாடு முன்னெடுத்தார். இப்போ மலைகள்லாம் வெட்டி உடச்சி வெளி மாநிலங்களுக்கு கடத்துகிறாங்க, மலைகளை காக்கணும்னு சொல்லிட்டு மலைகளின் மாநாடுன்னு வர 27ஆம் தேதி நடத்துகிறாரு. பொதுமக்களா இல்லை இளைஞர்களா இதுக்கு இது அவருடைய இந்த அரசியல் நகர்வுகளை எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு ஆதரவா இல்லை எதிர்ப்பா? உங்களுடைய கருத்துன்னு?
மொத்தமும் ஆதரவு தான் தெரிவிப்பேன். ஏன்னா எல்லாரோட வலியும் அவருக்கு தெரியும், எல்லா ஜீவராசியோட வலியும் தெரியும். நாளைக்கு இந்த உலகத்தில் நம்ம இருக்கணும் அப்படின்னா எல்லாருக்குமே ஒன்றுக்கு ஒன்றா ஒன்றிணைந்த ஒரு மனித சங்கிலியாக தான் இருக்கணும். இதில் ஈ, எறும்பு, காக்காலேருந்து மலைகள், கடல் அலைகள் எல்லாமே நமக்கு தேவைப்படுது. அது போக வந்துட்டு நம்மளோட வழி என்னென்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். மற்ற அரசியல்வாதி ஒரு பொழுதுபோக்காக கூட பண்ணுவாங்க, இல்லை ஒரு சீட்டை பிடிச்சா போதும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஆனால் அடிப்படை மக்கள்லேருந்து எல்லாருமே அனைவருக்கும் நல்ல தரமான கல்வி, வளமான செல்வம் இதெல்லாம் வேணும் அப்படின்னு அப்பையிலேருந்தே போராடிட்டு இருக்கார் சீமான் மட்டும்தான். அதனால் கண்டிப்பாக இந்த மலைகள் மாநாடு, அப்புறம் தேனியில் நடந்தது, இது எல்லாமே அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அனைத்து நிறையா ஹிந்தி அந்த மாதிரி உள்பட எல்லாத்துலேயுமே கடந்து நம்ம திராவிடம் சொல்லி சொல்லி நம்மளை ஏமாற்றி ரொம்ப பெருசாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம தமிழனான்றது சொல்கிறதுக்கே நான் தமிழன் சொன்னால் கூட நான் தமிழன்னு அவன் ஏற்றுக்க மாட்டேன்றான். ஸோ இந்த காலகட்டத்தில் என்னென்னா நம்ம போராடி ஜெயிக்கணும். அட்லீஸ்ட் ஒரு கேண்டிடேட்டையாவது ஒரு தொகுதியில் உள்ளே கொண்டு வந்துட்டோன்னா அந்த ஒரு சிங்கம் போதும் அந்த தொகுதிக்கு செய்கிறதுக்கு. அவர் மூலமாக அடுத்தவங்க வரும்போது கண்டிப்பாக ஆளும் கட்சியும் சரி ஆண்ட கட்சியும் சரி கண்டிப்பாக ஒரு பயம் இருக்கும். ஸோ யார் அவன் கொஞ்சமாவது மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு. ஸோ அடிப்படை தேவைகள் கொள்ளையடிக்கலாம், ஆனால் மொத்தத்தையும் கொள்ளையடித்து சுருட்டி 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 நம்ம தமிழ் முன்னோர்களில் ராஜராஜ சோழர்ந்து எவ்வளோ பேர் அவர் சின்ன சிலை கூட இல்லாமல் நம்ம பார்க்கும்போது முந்தானத்து பார்த்தா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தா திருவள்ளுவர் யாருன்னு கேட்டால் பல கடையில் யாருக்குமே தெரியாமல் இருக்குது. ஸோ நம்மளோட அடையாளத்தை காக்கணும். நாளைக்கு என்னோடய குழந்தைங்க நானும் தமிழன் அப்படி கல் தோன்ற மண் தோன்ற மூத்த குடின்னு சொல்கிறோம். அதை நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்காவது நம்மளை நேசித்து நம்ம தமிழ் மக்கள் ஒரு படி மேல்தட்டுக்கு வரணும். தாய் தமிழ் அப்படின்னு கொண்டு போகிறதுக்கு போராடிட்டு இருக்கோம். அது போக நம்ம நாட்டு கனிம வள சுரங்களை எவ்வளவோ கண்ணுக்கு தெரிஞ்சும் தெரியாமல் கொள்ளையடிச்சு நம்மளோட அடுத்த சந்ததிக்கு எந்த வளத்தையுமே கொண்டு போக முடியாமல் இருக்கும். ஸோ அந்த வளத்தெல்லாம் சேர்த்து பாதுகாக்கிறதுக்காவது ஒரு பாதுகாவலனாவது நம்ம வரணும். அதுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணோம் நாம் தமிழருக்கு.
சரிண்ணா, இப்போது மலைகளுக்காகலாம் போராடணுமா, என்னப்பா இவர் மலைகளுக்காகலாம் பேசுகிறாரு, மலைகளை காற்று என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கூட ஒரு சிலர் பார்க்கலாம் இல்லைண்ணா, அதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படி இல்லை, எல்லாமே நம்ம உருவாகிறதுக்கு முன்னாடியே உருவான வளங்கள்னால தான் நம்ம வந்துட்டுருக்கோம். ஸோ நீரின்றி அமையாது உலகுன்றிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாமே மலைகள், காடுகள், மிருகங்கள், மனிதர்கள் எல்லாருமே கலந்து இந்த உலகத்தில் பிரயாணம் பண்ணும்போது ஒன்று இல்லை அப்படின்னா அந்த மனித சங்கிலி தொடர்பே இருக்காமல் போயிடும். ஸோ அப்போ நம்ம மனுஷங்களும் வாழணும், மற்ற மிருகங்களும் வாழணும், காடுகள் மலைகள் பாதுகாக்கப்படணும். கண்ணு முன்னாடி வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. பொது மனுஷனாக நம்ம பார்த்துட்டு தான் இருக்க முடியும். இறங்கி போராடலாம்னா கண்டிப்பாக ஏதாவது பண்ணி நம்மளை அந்த இடத்துலையே ஜீரோவாக்கி ஆஃப் அடிச்சிருவானுங்க இந்த மாதிரி அரசியல் கூட்டம்.
ஆனால் இந்த இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு, ஆனால் இதெல்லாம் தாண்டி அவர் தொடர்ச்சியாக அந்த மாதிரி இயற்கை வளங்களுக்காக பேசுகிறாரு, அவரை எப்படி நான் பார்க்குறீங்க?
அது கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் நேசித்து ஃபஸ்ட்டு போட்டது கேப்டன் சாருக்கு போட்டேன். அடுத்து நாம் தமிழருக்கு தான் போட்டுட்ருக்கேன். இன்னும் நான் போடுவேன். ஏன்னா 4 பேர் பேச வேண்டிய இடத்துல ஒருத்தன் நின்று நம்ம கூச்சப்பட்டுட்டு போயிடுறோம். எவனை எதிர்த்தா என்ன நடக்கும்னு நினைக்கிறோம். அட்லீஸ்ட் இவன் ஒருத்தன் தமிழன்னு மாறு தட்டி நிற்கும் போது கூட நம்ம நின்னே ஆகி போராடணும் இருக்கோம். ஸோ அதனால் தொடர்ந்து அவர் போராட்டத்துக்கு நாங்களும் வீட்டில் இருந்தால் கூட அந்த ஆதரவை காணொலி மூலமாக ஒரு தம்பி சொல்லியிருப்பார், ஐடிவிங்க எந்த இதுக்குமே கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு ஒரு ஃபோன் வச்சுருக்கிற நாம் தமிழர் எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். நானே நாம் தமிழர் வந்தால் போதும், விவசாயி சின்னம் வந்தால் போதும், அதை பார்த்தாலே ஒரு புத்துணர்வு. என்னாலும் ஒரு நாள் வெல்லும் என் தமிழினம் அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்கேன் கடவுள்கிட்ட, எப்போ முருகன்ட்ட. கண்டிப்பாக அந்த திராவிடத்தெல்லாம் அடித்து நொறுக்கி ஒரு நாள் வருவோம், நாங்களும் தமிழர்கள்னு மாறு தட்டி சொல்கிற அளவுக்கு ஒரு கேண்டிடேட்டோ ஒரு முதலமைச்சரோ ஏதாவது ஒரு சீட்டு 2026க்கு ஜென்ரேட் பண்ணுவோம். கட்சியை கட்சியாக நேசிக்காமல் உணர்வுபூர்வமாக நேசிக்கிறவங்க மட்டும்தான் நாம் தமிழரில் இருக்கிறாங்க. என்ன மாதிரி சகோதரர்களுக்கு அவங்களும் அந்த மாதிரி அண்ணன் பண்ணுற போராட்டத்துக்கெல்லாம் சப்போர்ட் கொடுக்கணும். எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இங்கே இருக்கிற மழை நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கும் அந்த மலைகள், தண்ணி, ஆறு, நிலம், வளம் எல்லாமே தேவைப்படும்.
இப்போ இந்த மாதிரி ஒரு ஆடு மாடுகளுக்காக பேசுறது, மரங்களை கட்டி பிடிக்கிறது, அப்புறம் இந்த மலைகளுக்காக பேசுறதெல்லாம் ஒரு சிலர் நகைப்பாக பார்க்குறாங்கல்ல, சிரிப்பாக பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை அவங்க இல்லை பொதுவான ஒன்று. கண்டிப்பாக நாங்களும் சின்ன வயசில் ஆடு மாடு எல்லாமே. இன்றைக்கி நாங்கள் வீட்டில் ஒரு எங்கள் ஊர் தூத்துக்குடி, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீள தண்ணியே இருக்காது. ஒரு மரம் நட்டால் 5 வருஷம், 2 வருஷத்தில் வளர வேண்டிய ஒரு மரம் 5 வருஷத்துக்கு வளருது. ஸோ அங்கே நீர் பற்றாக்குறை, ஏன்னா அங்கே நிலத்தடி நீர் பற்றாக்குறை கிடையாது. இப்போ நாங்கள் போராடிட்டு இருக்கோம்னா எங்கள் வீட்டில் சுற்றி ஒரு மரக்கன்று இல்லை, இப்போ 6 தென்னங்கன்று, வேப்ப மரம் இதெல்லாம் வச்சுட்டோம். எனக்கு இல்லை, என் புள்ள அடுத்து ஊஞ்சல் ஆடுவான் அதில். ஸோ மரம் வேணும், காற்றை சுவாசிக்கணும். ஆறு, மலை, ஏரி, குளம். இப்போ எல்லா கால்வாயிலும் தண்ணியே கிடையாது. போகிற போக்க பார்த்தா நாளைக்கு அந்த குழந்தைங்களுக்கு நீர் பாட்டிலே வாங்கி பாட்டிலே குடிச்சிட்டு லாஸ்ட்டாக அவங்களுக்கு இந்த என்ன சொல்கிறது, நம்ம வந்து இந்த வாக்கரிசி மாதிரி தண்ணி கூட லைட்டாக தொளிச்சு விட்டுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அதனால அண்ணன் சொல்கிற மாதிரி எல்லா நிலவளம் எல்லாத்தையும் பாதுகாக்கணும், அடுத்த சந்ததிக்கு எடுத்து கொண்டு போய் கொடுக்கணும். இப்போ நான் எங்கெங்கே தண்ணி பார்த்தனோ அதை எல்லாமே எங்கள் வீட்டில் இருந்த கிணறுல என் பையனும் அடுத்து அந்த தண்ணியை பார்க்கணும். அந்தளவு வந்து நமக்கு தேவைப்படுது நீர் வளம் எல்லாமே.
ஆனால் அதை நகைப்பாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லுது?
நகைப்பா அவங்களுக்கு வீட்டில் சாப்பாடு கிடைச்சா போதுன்னு மட்டும் இருக்கிறாங்க. அந்த விவசாயத்தை உருவாக்குற அந்த அந்த திருமகன்கள் அவங்க போராடுறாங்க. அதை வந்து நகைப்பாக பார்க்குறாங்க. அவங்க என்னைக்கு இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும், சுவாசிக்க காற்று முட்டும் போது இப்போ ஆக்சிஜன் லெவல் குறையுது, எவ்வளோ பிரச்சனை வருது. கொஞ்ச நாளைக்கு அந்த நகைப்பு இருக்கும், தனக்குன்னு வழி வரும் பாருங்கள். அந்த டைம் வந்து அவன் போராடுவான். சுற்றி காடு மலையெல்லாம் இல்லாமல் வெறும் வெயிலில் காஞ்சு வாடும் போது ஒரு மரம் இருந்தால் கூட 4 ஆடு மாடு போய் அந்த நிழலை தேடி போய் நின்று ஆஸ்வாசப்படுத்துதுங்க. நமக்கு இருக்கிற மரங்கள்லாம் இன்னும் குறைஞ்சிட்டே இருக்குது. வெட்டிகிட்டே தான் இருக்கிறாங்க, வச்சுட்டே இருக்கின்றாங்க. அந்த வச்ச மரங்கள்லாம் எங்கே போச்சுன்னு கடையில். இப்போ கூட லாஸ்ட்டில் பனை மரம் வெட்டுறதுக்கு கோர்ட்டில் ஆர்டர் போடுறாங்க. அது கூட ரொம்ப வரவேற்கத்தக்க ஒன்றா இருக்குது. ஏன்னா பனை மரம் வேணும் நமக்கு, அதுக்கும் அண்ணன் போராடிட்டு இருக்காரு. கண்டிப்பாக என்னாலும் ஒரு தினம் என் வெல்லும் என் தமிழ் இனம்.